வாழ்க்கையில பிரச்சனைகளையோ தோல்விகளையோ கண்டு எப்பவுமே மனம் தளராதீங்க. பிரச்சனை அப்படிங்கிறது நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான சரியான வழியில தான் போயிட்டு இருக்கீங்க. அந்த வெற்றியை அடையிறதுக்கு இடையில வரக்கூடிய தடைக்கல் தான். அந்த தடைக்கல்லை தாண்டி போனீங்கன்னா தான் முழுமையான வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி கதை பார்க்கலாமா? வணக்கம் and welcome to Kannamma Stories. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது கீது. ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டு வழியா ஒரு இளைஞன் அவனோட ஊருக்கு நடந்து போயிட்டு இருக்கான். நடந்து போயிட்டே இருக்கும்போது அவனுக்கு ரொம்பவே பசி ஆயிடுச்சு. என்னதான் பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவன் தூரத்துல ஒரு ஆப்பிள் மரம் இருக்கிறத பாக்குறான். அந்த மரங்களை பார்த்ததுமே இளைஞனுக்கு ரொம்பவே சந்தோஷம். மரங்கள் பூராவே நிறைய ஆப்பிள் பழங்கள் காய்ச்சி கொத்து கொத்தா இருந்தது. அதை பார்த்ததும் நம்மளோட பசி இன்னைக்கு தீந்துரும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட அங்க இருந்த ஒரு மரத்துல சரசரன்னு ஏறி தன்னோட பசி தீர்ற அளவுக்கு ஆப்பிள் பழங்களை சாப்பிட்டு முடிக்கிறான். ஆப்பிள் பழங்களோட வாசனையும் சுவையும் அவனோட பசியை மேலும் தூண்டுது. தன்னால முடிஞ்ச அளவுக்கு ஆப்பிள் பழங்களை சாப்பிட்டுட்டு மீதி இருந்ததை தான் கொண்டு வந்த பைகளையும் சேகரிச்சு வச்சுக்கிறான். மரத்துல இருந்து இறங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அவன் எவ்வளவு உயரத்துல இருக்கான் அப்படிங்கிறதையே அவன் பார்க்கறான். பசியோட மிகுதியினாலையும் ஆப்பிள் பழத்தோட சுவையினாலையும் அந்த மரத்தோட உச்சி வரைக்கும் அவன் போய் உட்காந்துருக்கான். திரும்ப இறங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவனுக்கு பயம் அதிகமாகுது. இவனோட வெயிட் தாங்காம ஆப்பிள் மரத்தோட கிளையும் உடைய ஆரம்பிக்குது. இவனுக்கு பயம் ரொம்பவே அதிகமாகுது. இங்க இருந்து கீழே விழுந்தோம்னா கண்டிப்பா கை கால் உடஞ்சிடும் அப்படின்னு ரொம்ப பயத்தோட என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறான். அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இவனை காப்பாத்த யார் வர போறாங்க? அந்த இளைஞனுக்கு பயம் ரொம்பவே அதிகமாகிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துல அந்த வழியா ஒரு பெரியவர் வராரு. அந்த பெரியவரை பார்த்ததும் இளைஞன் ரொம்ப சந்தோஷத்தோட நம்மளை காப்பாத்த ஆள் வந்துட்டாங்க அப்படின்னு, ஐயா என்னை இந்த மரத்துல இருந்து எப்படியாவது கீழே இறக்கி விடுங்க அப்படின்னு கெஞ்சுறான். அந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சின்ன சின்னதா கல் எடுத்து அந்த இளைஞனை பார்த்து எரிய ஆரம்பிக்கிறாரு. இளைஞனுக்கு ரொம்பவே கோபம் வந்துருது. இந்த மரத்துல இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னா கல் எடுத்து எரியறீங்க, உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு ரொம்ப கோபமா கத்துறான். மறுபடியும் அந்த பெரியவர் கொஞ்சம் பெரிய கல்லா எடுத்து அவன் மேல வீசிக்கிட்டே இருக்காரு. இப்ப அந்த இளைஞனுக்கு கோபம் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. எப்படியாவது அந்த மரத்துல இருந்து கீழே இறங்கி அந்த பெரியவரை என்னன்னு கேட்கணும் அப்படின்னு ரொம்ப கோபத்தோட மரக்கிளையில கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சிட்டு அந்த மரத்துல இருந்து கீழே இறங்கிட்டான். நேரா அந்த பெரியவர்கிட்ட போய் கோபத்தோட, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என்னோட உயிர் போயிடுமேனு பயத்துல அந்த மரத்துல இருந்து உங்ககிட்ட உதவி கேட்டா என் மேலேயே திரும்ப கல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சத்தம் போடுறான். பெரியவர் ரொம்ப அமைதியா சிரிச்சுக்கிட்டே, தம்பி நான் உன்னோட உயிரை தானே காப்பாத்திருக்கேன், அப்புறம் ஏன் கோவப்படுற அப்படின்னு கேக்குறாரு. அந்த இளைஞனுக்கு ஒண்ணுமே புரியல. இவர் எப்படி நம்மளோட உயிரை காப்பாத்தினாரு அப்படின்னு யோசிக்கிறான். பெரியவர் ரொம்ப அமைதியா சிரிச்சுக்கிட்டே, தம்பி நான் உன்னை முதல்ல பார்க்கும்போது உன்னோட உயிர் பயத்தால நீ ரொம்பவே பயந்து போயிருந்த. அதனால என்னாச்சு, உன்னோட மூளையும் வேலை செய்யல. நான் உன் மேல கல்லு எரியும் போது உன்னோட பயத்தை விட்டுட்டு எப்படி என்ன பிடிக்கிறது அப்படிங்கிறத நீ யோசிக்க ஆரம்பிச்ச. உன்னை காப்பாத்திக்க நீயே யோசிச்ச உடனே இந்த மரத்துல இருந்து ரொம்ப ஈஸியாவே நீ கீழே இறங்கி வந்துட்ட. உன்னை உன்னாலேயே காப்பாத்திக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் உன்னோட பயம் உன்னோட கண்ணை மறைச்சிடுச்சு. உன்னோட பயத்திலிருந்து நீ தெளிவாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன் மேல கல்லை வீசி எறிஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வழியில நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்பதான் அந்த இளைஞனுக்கு புரிய வருது, பெரியவர் நமக்கு செஞ்சது மிகப்பெரிய உதவிதான் அப்படின்னு அவருக்கு மனமாற நன்றி சொல்றான். இதே போலதாங்க நம்மளோட தினசரி வாழ்க்கையில நாம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றிக்கான அடிக்கும் ஏதாவது ஒரு தடைக்கல் வந்துகிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையிலயா இருக்கலாம், தொழிலையா இருக்கலாம், யாராவது ஒருத்தர் உங்களோட ஆழ் மனதுல ஒரு பயத்தை விதைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒன்னாலெல்லாம் இந்த வேலையை செஞ்சு முடிக்கவே முடியாது. அப்படி இல்லாம புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதை குறை சொல்றதுக்கு மட்டும் நிறைய பேர் வருவாங்க. இந்த தொழில் எடுத்து செஞ்சவங்க நிறைய பேர்த்த நான் பார்த்திருக்கேன். யாருக்குமே நல்ல முறையில வியாபாரம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுல லாபமெல்லாம் கிடைக்காது, கண்டிப்பா நஷ்டம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற உங்களோட பயத்தை தான் தூண்டி விடுவாங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அவங்கவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட திறமையை பொறுத்து, ஹார்ட் ஒர்க்கை பொறுத்து தான் அந்த தொழிலோட முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில ஒரு வெற்றிக்கான பாதையில நீங்க பயணிக்கும் போது உங்களை நோக்கி நிறைய தடைக்கல்களும் பிரச்சனைகளும் பயங்களும் வந்துகிட்டே தான் இருக்கும். பயம் வரும்போது தோல்வி ஏன் வந்தது அப்படிங்கிறத யோசிக்கிறத விட எதனால வந்தது, அந்த தோல்வியை எப்படி சரி செய்யணும்னு யோசிச்சிட்டீங்கனாவே வெற்றி எப்பவுமே உங்க பக்கம்தான்.